வணக்கம். தயவு செய்து காப்பாத்துங்க. இந்தியாவிடம் மன்றாடும் மாலத்தீவு, கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு விழுந்த அடி. மோடி மாஸ். மாலத்தீவில் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் முடங்கி அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் இந்தியாவிடம் மன்றாடி வருகிறது மொய்சு அரசு. சீனாவை நம்பி இந்தியா ட்ரூப்களை மாலத்தீவில் இருந்து வெளியேற்றிய மொய்சுக்கு கிடைத்த சரியான பரிசுதான் இது என பலரும் பேச தொடங்கியாச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் இது ஒரு அமெரிக்க கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி. இது போல ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர், மூடிஸ் இப்படி லீடிங் ரேட்டிங் ஏஜென்சி இருக்காங்க. இவங்களோட முக்கிய வேலையே எந்த நாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது, எந்த துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு கணிச்சு ரேட்டிங் கொடுப்பாங்க. இந்த ரேட்டிங்கை பார்த்து தான் பல நாட்டுல உள்ள முதலீட்டாளர்கள் குறிப்பிட்ட நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்ற முடிவையே எடுப்பாங்க. அந்த வரிசையில ஃபிட்ச் மாலத்தீவு பற்றி ரேட்டிங் கொடுக்கும்போது கடந்த 2 மாசத்துல 2 முறை ரேட்டிங்கை ரொம்ப குறைவா கொடுத்திருக்காங்க. அதாவது $1 இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சா 81 சென்சஸ் நமக்கு திரும்ப பெறும் அளவுக்கு இருந்த நிலைமை இப்போ 71 சென்சஸ் தான் கிடைக்கும்னு சொல்லி இருக்காங்க. பேண்டமிக் நேரத்துல நிலைமையை சமாளிக்க இந்தியா சைனான்னு 2 நாடுகள் இருந்தாலும் ஏகப்பட்ட கடனை வாங்கி இருக்குது மாலத்தீவு. பத்தாத குறைக்கு சுற்றுலாத்துறை வருமானமும் பேண்டமிக் நேரத்துல குறைஞ்சு இருந்தது. அதை பத்தி எல்லாம் யோசிக்காத மொய்சு சென்ற ஆண்டுதான் வெற்றி பெற்றவுடன் சைனாவுக்கு போயிட்டு ஆஹா ஓஹோன்னு மனநிலைமையில இருக்க நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவுல ஒரே ஒரு போட்டோ ஷூட் எடுக்க இந்தியாவில இருந்து மாலத்தீவுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 80% அடி வாங்கி இருக்கு. அன்று முதலே இந்தியா கண்ட்ரோல்ல இருக்கும் லட்சத்தீவு சுற்றுலாத்துறையை அதிகரிக்கலாம்ன்ற முடிவுக்கே வந்துட்டாங்க மக்கள். மக்கள் மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்றது ரொம்ப குறைஞ்சிருக்கு. இந்த நிலையில மாலத்தீவுக்கு கடன் சுமை அதிகமாயிருக்கு. வேற வழியே இல்லாம china கிட்டயும் இந்தியா கிட்டயும் மாலத்தீவு கெஞ்சும் நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, பொதுவா அதிக கடன் கொடுத்தா தான் சொல்ற பேச்சையெல்லாம் கேட்கும் மாலத்தீவு என எதிர்பார்ப்பு சைனாவுக்கு. ஆனா மாலத்தீவோ இப்படி எப்படிதான் வாங்கிய கடனை கொடுக்க போறோம்னு தெரியாம புலம்ப தொடங்கி இருக்கு. சைனாவும் தாங்க கொடுத்த காசுக்கு வட்டி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியான நிலையில தான் இனி எல்லாமே இந்தியா தான் என மன்றாடி வருகிறது மொய்சு தலைமையிலான மாலத்தீவு அரசு. அதற்காகத்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் மாலத்தீவு சென்று பல ப்ராஜெக்டை சைன் பண்ணிட்டு வந்தாரு. சரி, இப்ப என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பாருங்க. மாலத்தீவுல தன்னுடைய ஒட்டுமொத்த கையிருப்பு கடன் மே மாதம் $500 மில்லியன் இருந்தது. அது இப்போ குறைஞ்சி ஜூன் மாதம் $400 மில்லியன் தான் இருக்கு. பேங்க் ஆஃப் the Maldives தன்னுடைய லோக்கல் கார்டு மூலமா டாலர்ல ஸ்பெண்ட் பண்றதை லிமிட் பண்ணிட்டாங்க. அதாவது உதாரணத்துக்கு நம்ம இந்தியா எடுத்துக்கிட்டா அந்தந்த நாட்டு கரன்சி வேல்யூக்கு நம்ம ட்ரேட் பண்றோம். ஆனா மாலத்தீவு மற்ற நாடுகளோட டாலர்ல மட்டும்தான் ட்ரேட் பண்றாங்க. இப்ப இருக்கிற நிலைக்கு மாலத்தீவின் கரன்சி ருஃபியாவுடன் ஒப்பிடும்போது டாலர் மதிப்பு அதிகமா இருக்கிறதுனால சமாளிக்க முடியாம இப்ப லிமிடேஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் இந்த மாதிரி லோ ரேட்டிங்ஸ், அதாவது CCC கொடுத்ததால இப்ப மாலத்தீவுல ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இதுல இருந்து மீண்டு வர எல்லா மெஷர்ஸும் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை எதிர்த்துக்கிட்ட மாலத்தீவு சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. அதே நேரத்துல அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல 35% வரை சுற்றுலா அதிகரிச்சிருக்கு. அதுபோல லட்சத்தீவுல 25% இருந்து 30% வரைக்கும் சுற்றுலா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ரஷ்யா சீனாவுக்கு பிறகு அதிவேகமா வளர்ச்சி அடையும் நாடாக இருக்கும் இந்தியாவுக்கு எப்போதும் எல்லையில பிரச்சனை செய்வது தென்னிந்திய கடல் பகுதியில தன்னுடைய ரோந்து கப்பலை நிற்க வச்சு இந்தியாவை வேவு பார்ப்பது பத்தாத குறைக்கு இந்தியாவை சுற்றி உள்ள சிறு சிறு நாடுகளுக்கும் தீவுகளுக்கும் நாங்க உதவி செய்யறோம்னு தானாக முன் வந்து கடனை கொடுத்து அந்த நாட்டை கடன்ல மூழ்கடிச்சு மக்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க. உதாரணம் நம்ம அண்டை நாடான ஸ்ரீலங்கா தான். ஆனா இந்தியாவை பொறுத்தவரை நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன மக்களே? மறக்காம பதிவு செஞ்சு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.